ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விடுகதை என்னென்னா, விட்டதடி ஆசை விளாம்பழத்தோட்டோட. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னா, விளாம்பழத்தோட உள்பகுதி பழத்தையோ இல்லை அதோட தோட்டையோ ஓட்டையோ இடித்து கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா நாற்பது நாள் குடித்தா ரத்தம் சுத்தம் ஆகி கெட்ட நோய்கள்லாம் அழிஞ்சு கரு உண்டாகுங்க. ஆண் பெண் மலடுக்கு இது ஏற்புடையதுங்க. இது மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரத்தில் பா பாப்பா பிறக்குங்க. பாப்பாவோ பையனோ பிறப்பாங்கங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுதாங்க இந்த பழமொழிக்கு அர்த்தம். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரசவ வைராக்கியம் ஒன்று பெண்களுக்கு வருங்க. ஏழு எட்டு குழந்தைங்க பத்து குழந்தைங்க பெக்கும்போது பிரசவ வைராக்கியம்னு ஒன்று வருங்க. அதனால் கூட இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்கங்க. விட்டதடி ஆசை விளாம்பழ தோட்டோடன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து குழந்த பிறந்தோன்னே பொறுப்பும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தோய்வுலாம் ஏற்படுங்க. அதனால் அவங்க விட்டதடி ஆசை விளாம்பழ தோட்டோடன்னு சொல்லி இந்த விடுகதையை சொல்லியிருக்காங்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மருத்துவ குறிப்பு பயனுள்ளதாக இருக்குங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.